இன்று ஒசூரிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு கனிமொழி அவர்கள் எங்களையும் தமிழக விவசாயிகள் சங்கத்தையும் அழைத்து என்ன செய்தால் விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்ற கருத்தை கேட்டார்கள். அதன் அடிப்படையிலே இந்திய விவசாயிகளுடைய உணவுப் பொருளை உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்ய வேண்டும். குறிப்பாக 800 கோடி மக்கள் உலகத்திலே வாழ்கிறோம். இதில் 160க்கும் மேற்பட்ட நாடுகளிலே உணவு பஞ்சம், 10 மடங்கு விலை உயர்வு, பணம் வைத்திருக்கிறார்கள், உணவு இல்லை. ஆகவே அந்த பகுதிகளுக்கு இந்திய உணவை ஏற்றுமதி செய்தால் இந்திய விவசாயிகள் மானியம் கேட்க மாட்டோம், இலவச மின்சாரம் கேட்க மாட்டோம், கடன் தள்ளுபடி கேட்க மாட்டோம். எங்களுக்கே கோடிக்கணக்கான ரூபாய் உற்பத்தியிலே கிடைக்கும். அதை வைத்தே நாங்கள் அரசுக்கும் கொடுப்போம். இன்னொன்று, பால் விலை உயர்வு அரசு 3 ரூபாய் கொடுத்ததற்கு வரவேற்றோம், நன்றியும் இங்கேயும் சொன்னோம், ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதுவும் போதாது, எங்களுக்கு விலையும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். வன நிலங்களிலே குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென்பெண்ணையாறு கட்டும்போது 1953 மரியாதைக்குரிய கர்ம வீரர் காமராஜர் முதல்வராக இருக்கும்போது ஆயிரக்கணக்கான விவசாயிகளை வனநிலங்களிலே குடியமர்த்தி பட்டா வழங்குவதாக கூறினார்கள். இன்று வரை அவர்களுக்கு பட்டா வழங்கவில்லை. அவர்கள் பல மனுக்கள் கொடுத்தார்கள், நீதிமன்றமும் சென்றார்கள். நீதிமன்றத்திலே பட்டா வழங்கலாம் என்ற உத்தரவும் கொடுத்தும் செய்யவில்லை. நாங்கள் கையில் எடுத்து போராட்டம் பண்ணி முதல்வருக்கு கோரிக்கை வைத்து முதல்வரினுடைய ஆணைக்கிணங்க இன்று முதல் கட்டமாக அவர்கள் அனைவருக்குமே வீடுகள் கட்டுவதற்கு 5 சென்ட் நிலத்தை அளந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலிருந்து இப்போது அரசுக்கு கோப்புகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன, வரவேற்கின்றோம். அதே நேரத்திலே அவர்கள் பயிர் செய்கின்ற அந்த நிலத்துக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது வைத்துள்ளோம். அரசு விவசாயிகளுடைய நிலத்தை எடுக்க வேண்டும் என்றால் சந்தை மதிப்பிலேயே 10 மடங்கு விலை கொடுத்து விவசாயிகளுடைய நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். கார்ப்பரேட் கம்பெனிக்காக கொள்முதல் விவசாயிகளை அடக்குமுறை பண்ணி நிலத்தை எடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையும் வைத்துள்ளோம். அது மட்டும் இல்ல, விவசாய விளைபொருளுக்கு சுங்க கட்டணம் டோல்கேட்லேயே நேஷனல் ஹைவே ரோடுகளிலே சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாது என்ற கோரிக்கையும் வைத்துள்ளோம். அது மட்டுமில்ல, விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்கின்ற பொருளுக்கு எந்த ஒரு வரியும் விதிக்கக்கூடாது என்று கோரிக்கை வைத்துள்ளோம். விவசாயிகள் உற்பத்தி பண்ண பொருள் குறிப்பாக 25 கிலோ அரிசினா அதுக்கு GST கட்ட வேண்டும், வரி கட்ட வேண்டும். அதே 26 கிலோ என்றால் இல்லை. பேக்கிங் செய்த பொருளுக்கு மத்திய அரசு வரி விதித்துள்ளது. ஆகவே விவசாய பொருளை குறிப்பாக எண்ணெய் பொருட்கள், ஆகவே சிறு தானியங்கள், மாவுகள் இவையெல்லாம் பேக்கிங் செய்யாம எப்படி விற்க முடியும்? ஆகவே அப்படிப்பட்ட பொருள்களுக்கு வரி விதிப்பதை தவிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது வைத்துள்ளோம். ஒட்டுமொத்தமாக 26 கோரிக்கை வைத்துள்ளோம். அவைகள் எல்லாம் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள், வரவேற்கின்றோம்.